Bigg Boss நேயர்களுக்கு வணக்கம். அண்ட் கேம் வைஸ் பார்த்தோம் அப்படின்னா கடைசியாக நாலு பெண்கள் இருந்தாங்க. திவ்யா, அரோரா, சுபிக்ஷா, பார்வதி நாலு பேரும் இருந்தாங்க. அண்ட் திவ்யா அவங்களோட Periods டைமில் இருக்கிறாங்க. அண்ட் மோரோவர் அவங்க வந்ததுமே காரில் ஏறும்போதே வந்து அரோரா அவங்க மேலே ஏறி, ஏன்னா அரோராக்கு ஸ்பேஸ் இல்லை அப்படின்றதுக்காக திவ்யா மேலே வயிறு மேலே தான் ஏறி உட்காந்துருந்தாங்க. பட் திவ்யா அதை பெருசாக கம்ப்ளைண்ட் பண்ணல, கொஞ்சம் தள்ளி உட்காரு, என்னால் முடியல. சி Periods டைமில் அது எவ்வளோ அன்ஈஸியாக இருக்குன்றது எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். நம்ம வயிறு மேலே ஒருத்தர் உட்காந்து புஷ் பண்ணும்போது அது எப்படி இருக்கும் அப்படின்றது. பட் இருந்தாலும் அவங்க அந்த பெயினில் இருந்தாங்க. அதுக்கப்புறம் எல்லாருக்கும் ஒரு பெரிய ட்ராமா கொடுத்துட்டாங்க இவங்க. லைக் சாண்ட்ராவை பிடிச்சி தள்ளி விட்டு அந்த வேர்ட்ஸ்லாம் காலத்துக்கும் நம்மளாலே மறக்க முடியாது அப்படின் போது அது சாண்ட்ராக்கு எப்படி இருக்கும்ன்றது எனக்கு யோசிக்கவே முடியல. அவ்வளோ கேவலமாக சாண்ட்ராவை பேசினாங்க. பயங்கர ட்ரிகர் பண்ணிருச்சு திவ்யாவை. திவ்யா கிளி கிளின்னு கிழிச்சாங்க. நீ எல்லாம் பொம்பளை பிள்ளையாடி, நீ எல்லாம் என்னடி ஜென்மம், சூனியக்கார பொம்மை, நீ எல்லாம் வீட்டுக்கே கேடு, உன்னெல்லாம் ஒரு மனுஷியாவே நான் மதிக்க மாட்டேன், பிஞ்சுரு, என்கிட்டலாம் பேசினேன் அப்படின்னா வாயை கிழிச்சிருவேன்ற ரேஞ்சுக்கு நல்லா பேசி விட்டுட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்களால முடியல. சி ஃபிசிக்கலியே அவங்களால முடியல. ஏன்னா Periods டைமில் வாஷ்ரூம் யூஸ் பண்ணாமலாம் இருக்க முடியாது, அது ரொம்ப பெரிய ஸ்ட்ரகிள். ஸோ அதுக்கப்புறம் அவங்க காலையில் எந்திரிச்சு போயிட்டாங்க. அண்ட் ஃபைனலி பார்வதி, சுபிக்ஷா, அரோரா இருந்தாங்க. பார்வதி திவ்யா இருக்கிற வரைக்கும் மூடிக்கிட்டு இருந்தா. ஆனால் திவ்யா போனதுக்கு அப்புறமா பேச ஆரம்பிச்சிட்டா. நீங்கள்லாம் அந்த கேமில் எங்களை போட்டு அமைக்கிறீங்களே அது கரெக்டா? இல்லைன்னா இப்போ வந்து இவ சாண்ட்ரா கீழே விழுந்தாலே நீங்கள் யாராவது போனீங்களா? சுபிக்ஷா, அரோரா அப்படியே தானே உட்காந்துருக்கீங்க அப்படின்னு. ஏன்னா இப்போவும் பார்வதிக்கு என்ன இன்டென்ஷன் அப்படின்னா இவங்க ரெண்டு பேர்த்தையும் எப்படியாவது வெளியே இறக்கி விடணும், தனக்கு பாயிண்ட்ஸ் வேணும், ஃபர்ஸ்ட் பிளேஸ் வேணும், பாயிண்ட்ஸ் வேணும் அப்படின்னா அடுத்து இவங்களை என்ன ட்ரிகர் பண்ணலாம். இவ பேச ஆரம்பித்தாலே ஒரு மாதிரி மண்டைக்குள்ளே ஒரு ப்ரெஷர் கொடுத்துருவா. அப்படி ப்ரெஷர் கொடுத்து, ஏன்னா அரோராலாம் பல நேரங்களில் தலையில் அடிச்சு அடிச்சு அழுதுருக்காங்க. இவைக்கு பேசி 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 என்ன டார்ச்சர் பண்ணுறான்னு அழுதுருக்காங்க. ஸோ அப்படி இவளை ஏதாவது பண்ணணும், ஏன்னா அரோரா எப்படினாலும் பாயிண்ட் எடுத்துருவா அப்படின்ற பயத்தில் ட்ரிகர் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனால் திவ்யா, எனக்கு திவ்யாவை பார்க்கும்போது இந்த வீட்டிலலாம் ஒரு பெரிய அக்கா இருப்பாங்களே, ரொம்ப பொறுப்பான ஒரு அக்கா, அந்த மாதிரி பொறுப்பான ஒரு பொண்ணாக தான் நான் எப்போவுமே திவ்யாவை பார்ப்பேன். திவ்யா வந்து சொல்லிட்டு போனாங்க, இங்கே பார், அவகிட்டலாம் பேச்சு கொடுக்காது, அவகிட்ட காலையிலே வாய் கொடுத்துன்னு வை, நமக்கு தான் அசிங்கம், அதனால அவகிட்டலாம் பேசாது, அவள் பாட்டுக்கு கத்தட்டோன்னு விட்டுரு, அவளாம் ஒரு பொண்ணே கிடையாது, அவளாம் மனுஷ ஜென்மமே கிடையாது, அவட்டெலாம் நீங்கள் ஏன் பேசிகிட்டு இருக்கீங்க அப்படின்ற மாதிரி திவ்யா ஒரு நல்ல அட்வைஸ் கொடுத்துட்டு போனாங்க. அண்ட் விக்கல்ஸ் அதுக்கப்புறம் வந்து அவரும் சொன்னார், பேசாதீங்க, அவள் பேசி பேசி நார்மலைஸ் பண்ண ட்ரை பண்ணுவா, பேசாதீங்க அப்படின்னாரு. அண்ட் வினோத்தும் சொன்னார், நீங்கள் பேசாமல் இருந்தால் அமைதியாக இருந்தாலும் அவள் தூங்கிடுவா அப்படின்னு. அதே மாதிரி என்னாச்சு அப்படின்னா பேச்சை குறைச்சிட்டாங்க ரெண்டு பேருமே. சுபிக்ஷா அண்ட் அரோரா பாட்டுக்கு பாட்டு பாடிட்டு இருந்ததுமே மேடம் தூங்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ போட்டியிலேருந்து ஆப்வியஸாக பார்வதி வெளியே போயிட்டாங்க. ஸோ பிக் பாஸ் அவங்க ரெண்டு பேரும் வந்துட்டு போட்டியிலேருந்து வெளியே போயிட்டாங்க அப்படின்னு இன்ஃபார்ம் பண்ண உடனே நம்மளோட விக்கல்ஸ் அண்ட் சபரி நல்லா தூங்கிட்டு இருந்தவங்க எந்திரிச்சு வந்து அவ்வளோ சந்தோஷமாக இருந்தாங்க. ஏன்னா நேற்று பட்ட கஷ்டமே அதுக்காக தானே. இப்போ இவங்க ஒரு கேமுக்காக இவ்வளோ கேவலமாக இறங்குறாங்க, அப்போது அதில் ட்ரிப் ஆயிட்டாங்க. இப்போ விக்க இவர் நினச்சிருந்தாருன்னா, நம்மளோட சபரி எல்லாம் நினச்சிருந்தாருன்னா ஃபர்ஸ்ட் பிளேஸில் அவர் தான் இருக்காரு, பாயிண்ட்ஸ் வாங்கியிருக்கலாம். ஏன்னா வெளியே சாண்ட்ராக்கு ஹெல்ப் பண்ணுற விக்கல்ஸ் இருக்காரு.
ஆனாலும் ஒரு பொண்ணுக்கு ஃபிக்ஸ் வந்துருச்சு, அந்த இடத்துல ஹெல்ப் பண்ண யாருமோ இல்லையே, ஏன்னா விக்கல்ஸ் உள்ளே போயிருக்கார் அப்படின்ற ஒரு இதில் இவர் உடனே ஓடி வந்தார். அப்போது எங்களெல்லாம் வெளியே துரத்தி விட்டுட்டு நீ ஜெயிக்கணும்னு நினைக்கிற, அது மட்டும் நடக்கக்கூடாது அப்படின்றதுல ரொம்ப தெளிவாக இருந்தார் நம்மளோட சபரி. ஸோ அரோரா ஜெயிச்சிட்டாங்க அப்படின் போது பயங்கர சந்தோஷப்பட்டாங்க. ஸோ அந்த இடத்துல சபரி ஜெயிச்சிட்டார். உண்மையாகவே அவர் நினச்சிருந்தா இந்த டிடிஎஃப் அவர் வின் பண்ணியிருக்க முடியும். அண்ட் மோரோவர் அவர் ஓட்டிங்லேயும் லீஸ்டில் தான் இருந்தார். ஆனால் இப்போ மனுஷனுக்கு வேற லெவலில் சப்போர்ட் ஏறிட்டு இருக்கு. அதே மாதிரி திவ்யாவுக்கும். ஏன்னா திவ்யா வச்சு கிளி கிளின்னு கிழிச்சு இந்த பொறுக்கிய வாயை மூட வைக்க முடியும் அப்படின்னா அது இவங்களால தான் முடியும். ஏன்னா அந்த அளவுக்கு திவ்யா கத்து கத்துன்னு கத்தி இறங்கி செஞ்சிட்டாங்க அவ்வளோலாம். ஏன்னா அரோரா சுபிக்ஷாலாம் அந்த அளவுக்கு பேச முடியல. அப்புறம் அரோராலாம் ஒரு லிமிட்டுக்கு அப்புறம் ஃப்ரஸ்ட்ரேட் ஆயிடுறாங்க, இவ கூடலாம் பேச முடியாதுன்ற மாதிரி அவங்க ஒரு ஃப்ரஸ்ட்ரேட் ஆயிடுறாங்க. சுபிக்ஷாவும் வாயை மூடிடுறாங்க. ஆனால் திவ்யா இருக்கிற வரைக்கும் பார்வதியோட கண்ணுக்குள்ள விரல விட்டு ஆட்டிட்டு இருந்தாங்க திவ்யா. அவ வாயை மூடிக்கிட்டா. அண்ட் இவர் கமருதீன் இருக்கும்போதும் சரி, டே கமருதீன் நீ எல்லாம் பேசாத, நீ எல்லாம் அப்படின்ற மாதிரி வேற லெவல்ல செஞ்சாங்க. அடிச்சுட்டு ரெட் கார்டு வாங்கிட்டு நான் வெளியே போற அளவுக்கு நான் இருக்கேன்டா அப்படின்ற மாதிரி தலைவி ஃபயரா இருந்ததுமே அவ மூடிட்டா, பார்வதி வாயை மூடிட்டா. இன்னும் காலையிலயும் நிறைய பிரச்சனைகள் போயிட்டு இருக்கு. நம்ம அதை அடுத்தடுத்த வீடியோல பார்க்கலாம். நன்றி.